அன்புள்ளம் கொண்ட Amman Aanmeegam நேர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா தை மாத ராசி பலன்களை பார்க்க போறோம். தை மாத ராசி பலன்கள்னா என்ன? அதாவது சித்திரையில இருந்து பங்குனி வரையும் சூரியன் ஒவ்வொரு ராசியில சஞ்சரிக்கும். அதுதான் 12 மாசம் 12 ராசி. இந்த மாசம் மகர ராசியில சூரியன் சஞ்சரிக்கிறார். சஞ்சரிக்கிறார்னா பயணிக்கிறார். அதாவது மகர ராசியில் சூரியன் பயணிக்கும் நேரமே தை மாதம். இந்த மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான மனநிலைகளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களும் வரும். அந்த மாற்றங்கள் என்ன அப்படிங்கறத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். மீனராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா லாபத்தை நோக்கி மட்டுமே ஓடப் போகிறது. ராசிக்கு 6ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில், அதாவது உங்கள் எதிரிகளை அவர்களுக்கு எதிராக செயல்பட வைக்க போகிறது. எதிரிக்கு எதிரி நண்பன்கிற கான்செப்ட் சொல்லுவாங்கல்ல, அந்த கான்செப்ட்ல இயங்க போறீங்க. அவர்களோட எதிரி மூலியமா உங்களுக்கு ஆதாயம். பிசினஸ்ல போட்டி இருக்கா, அவங்களுக்கு யாராவது ஆப்போசிட்ல யாராவது இருப்பாங்கல்ல, அவங்க மூலியமா ஆதாயம். ஒண்ணுக்கு ரெண்டா தொழில் செய்யறேன், ஒண்ணுக்கு நாலா தொழில், ரெண்டா மூணா தொழில் செய்யறேன், ரெண்டு தொழில் பார்த்துட்டே மூணாவதா ஒரு பிசினஸ் போலான்னு நினைக்கிறேன். லாபகரமான தொழிலாக இருக்கும் பட்சத்தில் ஸ்டெப் எடுங்க. 10ஆம் இடத்துல உங்களுக்கு புதன் வரார். எப்ப? தை மாசம் 11ஆம் தேதிக்கு அப்புறம். மோட்டார் சார்ந்த துறைகள்ல இப்ப நான் ஆல்ரெடி கார் வாங்கி வச்சிருக்கேங்க, ஓட்டிட்டு இருக்கேன், நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு கார் வாங்கி வச்சு ஓட்டலாம்னு நினைக்கிறேன். டாக்ஸி, கால் டாக்ஸி, ரெண்டாவது கால் டாக்ஸி வாங்கலாம்னு நினைக்கிறேன். என்ன நீங்க கேக்குறீங்களா? இப்ப வாங்க, வாங்கி போடுங்க. அதாவது வாங்குறதுக்கான நேரம் வந்துருச்சு. வேணா தை மாசம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் தனுசுக்கு வந்துடுறார், ரெண்டாவது கால் டாக்ஸி வாங்கலாம். இப்ப ஏற்கனவே ஒரு பிசினஸ்ல ஒரு பார்ட்னர் இருக்காருங்க, இப்ப புதுசா ஒரு பார்ட்னர் ஜாயின் பண்றேங்கிறாரு, நம்பலாமா? அவர் எப்படிப்பட்டவருங்கிறத ஒரு வாட்டி பார்த்துக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல கேது இருக்கிறார். 7ஆம் இடத்துல கேது இருக்கும் போதுல மேக்சிமம் அவங்க உங்கள்கிட்ட ஏமாந்துருவாங்க. அந்த ஏமாறுறவங்க ஏமாத்துறது பெரிய விஷயம் இல்ல, யாரை ஏமாத்துறவங்க விஷயம் இருக்கு. அவங்களே பெரும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் பணங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. உருவாக்குற மாதிரி உள்ள விஷயமா வந்து அப்புறமா கூட நீங்க என்னமா பண்ணிக்கங்க. வேணா காலங்கள் மாறும், கிரக நிலைகள் மாறும். ரெக்காத்துல இருக்கிற ராகு 7க்கு வர்றதுக்கு ரொம்ப வருஷம் இல்ல, 9 வருஷம் தான். அந்த நேரத்துல உங்களை சொதப்பிடக்கூடாது இல்ல. இந்த நேரத்துல நல்லவங்க, நல்ல நண்பர்கள், நல்ல பார்ட்னர்ஸ்கள் உங்களுக்கு கிடப்பாங்க. நல்ல பார்ட்னர்ஸ், நல்ல நண்பர்கள், தொழில்ல அருமையான விருத்தி எல்லாம் கிடைக்கும். ஆனா நீங்க யாரையும் ஏமாத்திடக்கூடாது. ஏன்னா ராசியில ராகு போகுது. கருணை உள்ளம் கொஞ்சம் கம்மி தான், ஆசைகள் அதிகம்.
புடிங்கிட்டா தேவைன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி உள்ள எனக்கு தப்பு. அந்த மாதிரி உள்ள எண்ணம் உண்மையிலே தப்பு. அந்த மாதிரி எண்ணங்கள் உள்ளவங்களா இருந்தால் அவங்களுக்கு தான் சொல்றேன். எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டீங்கல்ல, அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து குரு பயணிக்கிறார். வண்டி வாகனங்களில் கவனம். அதாவது வண்டி வாகனத்தையே தொழிலா பாக்குறவங்களுக்கு வண்டியில பிரச்சனை வராது, உங்களுக்கு பிரச்சனை வருங்கிறேன். வேணா 3ஆம் இடத்துல வக்ரமாகிறார். ஏதாவது இழுபறியான சொத்துக்கள் இருக்கும் பாத்திருக்கீங்களா? அதை விற்கணும்னு நினைச்சா இப்ப விற்கலாம். இழுபறியான சொத்துக்களை விற்கணும்னு நினைச்சா இப்ப விற்கலாம். அதே மாதிரி தந்தையாருடைய உடல்நிலை கவனம். தந்தையாருடைய உடல்நிலை தான் முக்கியமா கவனம். ஏன் தெரியுமா? ராசிக்கு 9ஆம் அதிபதி செவ்வாய். செவ்வாய் வக்ரம் பெற்று அந்த 9ஆம் இடத்துக்கு 8ஆம் இடமான 4ஆம் இடத்துல பயணிக்கிறார். தந்தையோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனம், எச்சரிக்கை, எச்சரிக்கை தேவை. ஏதாவது அப்பாவுக்கு வந்து இப்ப 45 வயசு 50 வயசா, ஒண்ணும் இல்ல, ஒரு பிளட் சுகர் பிளட் டெஸ்ட் எடுத்து பாத்துக்கோங்க. பயமுறுத்த சொல்லல, இல்ல ஒரு இதயம் சார்ந்த பிரச்சனையில உள்ளவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு இருக்கும், போய் பார்த்துக்கோமே. ஒரு வாட்டி செக் பண்ணி பாக்குறதுல என்ன இருக்கு? அதை செலவுன்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு வேண்டாம். ஆனா வருமுன் காப்போம்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை செய்யலாம். தகப்பனாருக்கு தான், தாயாருக்குன்னா எந்த குறையும் சொல்ல. தாயாரோட உடல்நிலை தேறி வரும். முடியாதவங்களோட அம்மா வந்து முடியாம இருக்காங்க, அவங்களோட உடல்நிலை தேறி வரும். ஏன் தெரியுமா? ஏற்கனவே உங்க ராசிக்கு 9ல புதன் இருக்கிறார். இப்ப 10க்கு வரப்போறார். 10ல இருந்து எங்க பார்ப்பார்? 4ஆம் இடத்தை பார்ப்பார். தாயோட உடல்நிலை இன்னும் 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 இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு தான் இருக்கும். அடுத்தது குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் குரு வருவார். அதெல்லாம் அம்மாவோட உடல்நிலை எந்த பிரச்சனையும் இல்லை. தந்தையத்தான் இப்ப நீங்க கவனமா பாத்துக்கணும். சேமிப்பு இன்வெஸ்ட் பண்ணுங்க, எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுங்க. சொத்து சேர்க்கறதுக்கு உண்டான வேலை, நகை சேர்க்கறதுக்கு உண்டான வேலை, இல்ல வேற எந்த வழியில அதுக்கு கிரிப்டோ கரன்சி போடலாமான்னு கேட்காதீங்க. அந்த மாதிரிலாம் உங்களை சேமிக்க சொல்ல. நிலையான சொத்துக்கள் அதுல இன்வெஸ்ட் பண்ணுங்க. நிலையான சொத்துக்கள்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கும். அடுத்தது பேச்சு. உங்களோட பேச்சுக்கு மரியாதை இப்போதைக்கு கிடைக்காது. யார்ட்டையும் ரொம்ப பேச வேண்டாம். உங்களா தேடி வந்து பேசுறாங்களா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்களை தேடி வந்து யாரும் பேசலையா நிதானமா வாயை பொத்திக்கிட்டு இருங்க. சாரி, வாயை பொத்திக்கங்கிறது தப்பான வார்த்தையா இருந்தா அமைதியா இருந்துக்கங்க. ஏன்னா மரியாதை இல்லாத லக்கில் பேசக்கூடாது. நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு தான் அசிங்கம். அடுத்தது புத்திரபாக்கியம். சந்திரனை வச்சுதான் அதை சொல்லணும். சந்திரன் வந்து மாதத்துல எல்லா இடத்துலயும் போயிட்டு வரனால இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும்னே சொல்லலாம். ஏன் தெரியுமா?
ராசியாதிபதி வக்ரம் பெற்ற நிலையிலும் ராசிக்கு தை மாசம் 5ஆம் தேதிக்கு பின் சுக்கிரன் வருகிறார். 3ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி. மருத்துவ செலவு பண்ணி குழந்தை பெற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலம் அப்படிதான் சொல்லணும். இதை வந்து எப்படி கரெக்டா சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதனால மருத்துவ செலவு பண்ணி குழந்தை பெற்றுக்கணும்னு நினைப்பு ஒரு விதியமைப்பு இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இது நல்ல காலம். படிப்பு ரீதியா உங்களுக்கு டாப்பு. காலேஜ் போறவங்க கவனமா போங்க, படிப்புல கொஞ்சம் சர்க்கிள் இருக்கத்தான் செய்யும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மருத்துவ ரீதியா இருக்கிறவங்களுக்கு பேரு கிடைக்க போகுது, இந்த டாக்டர்கிட்ட போலாம்ப்பா. அதே மாதிரி வக்கீல் ரீதியா படிச்சவங்களுக்கு பேரு கிடைக்க போகுது, கிளைண்ட்ஸ் நிறைய வருவாங்க, இந்த வக்கீல்கிட்ட போலாம்ப்பா. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஃபிக்ஸ், அந்த நாட்டிலே பேசாம ஏதாவது ஒரு தொழில்துறையை தொடங்குவோமே, எத்தனை பேர் நினைச்சிட்டு இருக்காங்கன்னு யாருக்கு தெரியும் மீனராசிக்காரங்க. ஏன்னா ராகு ராசியில போயிட்டு இருக்கு, வெளிநாடு ஆல்ரெடி போயிட்டீங்க, அந்த வெளிநாட்டிலே தொழில் தொடங்குவோமான்னு எத்தனை பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்கன்னு யாருக்கு தெரியும். அவங்களுக்கு இது அற்புதமான காலம். வெளிநாட்டுல போய் இருந்துகிட்டு அங்கேயே ஒரு தொழில் தொடங்குவோமா, யாராவது ஒரு பிசினஸ் பார்ட்னரை சேர்த்துக்கிட்டு நம்ம வேலைக்கு செய்வோமா, அவங்களுக்கெல்லாம் சூப்பர் நேரம். ஜனனகால ஜாதகத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. ஜனனகால ஜாதகத்துல ராகு நல்லா இருந்து சூரியன் நல்லா இருந்து நீங்க வெளிநாட்டுல இருந்து இந்த மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா ஸ்டெப் எடுத்துட்டு போய்கிட்டே இருங்க. யாருங்க கேட்கணும்? நீங்க வாட்டுக்கு முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம், யாரும் உங்களை தடுக்கிறதுக்கெல்லாம் இல்லை. அதே மாதிரி ராகு ராசியில போறதுனால இப்பவும் நான் சொல்றதுனால மட்டும் நீங்க கேட்க போறது, உங்களை யாராலையும் தடுக்க முடியாது. அடுத்து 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 அடுத்துன்னு போய்கிட்டே இருப்பீங்க ராகு பெயர்ச்சி ஆகிற வரையும். அதே மாதிரி 12ல இருந்து சனி நடக்குது, விரயச்சனி. பணத்தை செலவு பண்றது பூரா இன்வெஸ்ட்மெண்ட்டா மாத்துங்க எப்படியாது. அது என்ன ஒரு 3 மாசம் தான் இருக்கு. இதை வந்து ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடியே பேசியிருக்கணும். இப்பவும் ஒரு 3 மாசம் இருக்கு, என்கிட்ட பணம் நிறைய இருக்கு, என்ன பண்றது? ஒரு இடத்த வாங்கி போடுங்க. 4ஆம் அதிபதி தை மாசம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் இடத்துக்கு வராருங்க. 11ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் இடத்துக்கு வராருங்க முதல்ல. அப்புறம் என்ன, நல்ல இடம் கண்ணுக்கு சிக்கும், பிரச்சனை இல்லாத இடம் கண்ணுக்கு சிக்கும். உங்க ராசி அதிபதி குரு தான் வக்கரம் ஆயிட்டாரு, கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணாதான் சிக்கலாகும்னு நினைக்கலாம். ஆனா இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலாம்ல. இல்ல நான் இடத்துல இன்வெஸ்ட் பண்ண விரும்பலைங்க, எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? வண்டி வாங்கிக்கோங்க, நல்லா புல்லட்ல போங்க, யார் வேண்டாம்னு சொல்ல போறா? உங்களை யாரும் குறை சொல்ல போறாங்களா? உங்களோட விருப்பம் தானே. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நட்சத்திராதிபதியும் வக்ரம், ராசியாதிபதியும் வக்ரம், ராசியில போற ராகுவும் வக்ரம். தேவையில்லாத சிந்தனைகள் பண்ணாம இருந்தா நல்லது. இல்யூஷன்ஸ் நிறைய தோணும், கற்பனைகள் நிறைய வளரும்.
இன்னார் நமக்கு இப்படி பண்ணிடுவாங்களோ, அன்னார் நமக்கு அப்படி பண்ணிடுவாங்களோ, இவங்களை நம்பி ஏமாந்துட்டோமோ, பயமே வேண்டாம். மனநல மருத்துவ பைத்தியம் நான் சொல்ல, தயவு செஞ்சு அப்புறம் உடனே என்னை பைத்தியம்டா சொல்லிடுற அப்படியெல்லாம் சொல்ல. மனநலம் பார்த்துக்க வேண்டியது உங்க கடமை. நட்சத்திராதிபதியும் வக்ரம், ராசியாதிபதியும் வக்ரம், ராசியில போற கிரகமும் வக்ரம். மனநலத்தை பார்த்துக்க வேண்டியது உங்களோட கடமை. முதல்ல மைண்ட். எல்லாருக்கும் நான் என்ன சொல்லியிருக்கேன், இந்த 12 ராசியில எல்லாருக்கும் உடம்புன்னு தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு முதல்ல மனசு, அப்புறம்தான் உடம்பு, அதுக்கப்புறம் தான் எல்லாம். தொழில்ல தொழில் ரீதியா பணம் வந்துடும், மற்ற எல்லாம் டக்கு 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 டக்குன்னு வந்துடும். ஆனா நம்ம ஒரு செகண்டு டென்ஷன் ஆகி டிப்ரெஸ் ஆகி ஏதாவது ஒரு லைனுக்கு போயிட்டா நம்மளால இது பண்ண முடியுமா? எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க, சம்பாத்தியம் இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கும், குடும்பம் இருக்கும், எல்லாமே பக்காவா இருக்கும். மைண்டு உங்களுக்கு சரியா இருக்காது இந்த நேரத்துல. உங்களோட மனநிலையை காப்பாத்திக்கிறது உங்களோட கடமை. ஜனனகால ஜாதகத்துல சந்திரன் சனி, சந்திரன் ராகு, சந்திரன் கேது தொடர்பு இருக்கிறவங்க, இல்ல சந்திரன் வக்ர செவ்வாய் தொடர்பு இருக்கிறவங்க மைண்டை நிச்சயம் கவனமா பார்த்துக்கணும். மைண்டைத்தான் குறை சொல்றேன், வேற எதுவுமே உங்களுக்கு குறை இல்லைங்க, எல்லாமே நல்லா இருக்குங்க. இன்னும் சொல்ல போனா நான் சொன்னேன்ல, 12ல சனி வருது, இன்வெஸ்ட் பண்றது கரெக்டா இன்வெஸ்ட் பண்ணணும். அதெல்லாம் உங்களை அது இன்வெஸ்ட் பண்ணணும் நான் சொல்லி தான் நீங்க பண்ணணும் இல்லை, நீங்களே உங்களுக்கே தெரியும் இதுல இன்வெஸ்ட் பண்ணா பணம் வரும் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு பயங்கர நாலேஜ் உள்ளவங்க. ஏன்னா குரு இல்ல வக்ரமா இருக்கிறனால கவனம், வேற எதுவும் இல்லை. அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க. சனி 12ல இருந்து நடத்துறார். மருத்துவ செலவு கொஞ்சம் இருக்கும். அதோட தொழில் சார்ந்த துறையில அமோக விருத்தி ஏற்படும். எதுவும் பியூட்டி பார்லர் புதுசா வைக்கணும்னு நினைக்கிறவங்க புதுசா அப்டேட் ஆகுங்க. பியூட்டி பார்லர் வைக்கணும்னு நினைச்சா இந்த நேரத்துல வைங்க. அடுத்தது கலைத்துறையில இருந்தா உங்களுக்கு அற்புதமான வாய்ப்பு தேடி வரும். ஏன் தெரியுமா? இப்ப நட்சத்திராதிபதியோட சுக்கிரன் போறாரு. அடுத்தது சுக்கிரன் வந்து உச்ச நிலையில உங்க நட்சத்திரத்தை கடந்து போவாரு. ராகு இருக்கும். ஆல்ரெடி நீங்க ஒரு போக்கஸ் லைட் மாதிரி தெரிவிங்க. நான் பிரைட்டா தெரியுறேன்யா, என்னை எல்லாருக்கும் தெரியுதுயா, வாய்ப்பு தான்யா கிடைக்க மாட்டேங்குது. யாரு? உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க வாய்ப்பு தான்யா கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு வாய்ப்பு தேடி வரப்போகுதுங்க. ஏன் தெரியுமா? கலைத்துணையினருக்கு காரணம் என்ன, அவங்களுக்கு தான் சுக்கிரன் வந்து இப்ப போறா. சுக்கிரன் தான் கலைஞன். கலையை கத்துக்கணும்னா புதனோட அறிவு தேவை. 10ல வராரு. கலையை கத்துக்கிறவங்களுக்கும் இது நேரம், கலைஞன் ஆகணும்னாலும் அது நேரம். வாய்ப்பு தேடி வரும், பயன்படுத்திக்கங்க. மற்றபடி எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கு. ஜென்மச்சனி வரும்போதுல அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோன்னு நினைக்காதீங்க. கலைத்துறையினருக்குள்ள இருக்கிறவங்களுக்கும் சூப்பர், எந்த குறையும் இல்லை. ஜனனகால ஜாதகம் மட்டும் சூப்பரா இருந்துச்சுன்னா, உண்மையிலே கலைஞனாகணுங்கிற விதி இருந்துச்சுன்னா மீனராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம்.
அடுத்தது ஃபினான்ஷியலா எப்படிங்க இருக்கும்? கைக்கு கொஞ்சம் வருமானம் கம்மியா தான் இருக்கும். கைக்கு பணம், அதாவது கலைத்துறையினரா இருக்கிறவங்களுக்கு மட்டும் வச்சு சொல்றேன். காரணம் என்ன, மற்ற துறையினர்களுக்கு வந்து இப்ப வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதுன்னு தெரியாது, பேர் மட்டும்தான் கிடைக்கும். இவங்களுக்கு பேரும் கிடைக்கும், பணமும் கிடைக்கும். அவங்கள வச்சு சொல்றேன். ரெண்டாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் வக்ரம் பெற்று நாலாம் இடத்துல இருக்கிறனால அந்த கலையை கத்துக்கணுங்கிற ஆர்வத்துல நீங்களே பணத்தை பெருசா எதிர்பார்க்க மாட்டீங்க. மற்றபடி திருமணம் சார்ந்த அமைப்பு தற்காலிகமா கோர்ட்டு சார்ந்த விஷயத்துல இருக்கிறவங்களுக்கு வேண்டாம். திருமண அமைப்பை பத்தி இப்ப பேச வேண்டாம். ஏன்னா ஏழுல கேது, நல்ல மனையாள் வந்தாலும் அதை உங்களை நீங்க புரிஞ்சுக்கிற தன்மை இருக்காது. அவங்களோட புத்தியை நீங்க புரிஞ்சுக்கிற தன்மை இருக்காது. இது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சொல்ல, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் சொல்றேன். அவங்களோட தன்மையை உங்களால புரிஞ்சுக்க முடியாது. அவங்க ஒரு நல்ல நாலேஜபிள் பர்சன், உங்களை நல்லா உயர்வா நினைக்கிற பர்சன். ஆனா நீங்க அவங்களோட தன்மையை புரிஞ்சுக்க மாட்டீங்க. மற்றபடி உங்களுக்கு குறையாதுன்னு சொல்ல, இன்கம்ல மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தது ரேவதி நட்சத்திரக்காரங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு எதையுமே நம்ம சொல்லவே தேவையில்லை. ஏன் தெரியுமா? நட்சத்திராதிபதி 9ல இப்ப பயணிச்சுக்கிட்டு இருக்கார். அடுத்து 10க்கு வரப்போறார். என்ன செய்யணுங்கிறது உங்களுக்கே தெரியும். ராசிக்கு 10ல இருந்து புதன் பயணிக்கிறனால தொழில் ரீதியா புதுசா ஏதாவது வளரணும்னு தான் நினைப்பீங்க. ராசியில ராகு போயிட்டு இருக்கனால பெருசா போகணும்னு நினைப்பீங்க. தொழில் ரீதியா வளரணும்னு மட்டும் நினைக்க மாட்டீங்க, ரொம்ப பெருசா போகணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி சூரியன் 11ஆம் இடத்துல இருந்து போறனால அரசாங்கம் மூலியமாக ஆதாயம், அரசர்களால் ஆதாயம், இல்ல அரசு சார்ந்த துறையில் government contractors, land contractors, building contractors, இந்த துறையில இருக்கிறவங்களுக்குலாம் உங்களுக்குலாம் நிச்சயம் ஆதாயம். இந்த மாசம் ஒரு டெண்டர் வருதா, அப்ளை பண்ணுங்க, உங்களுக்கு தான் இந்த டெண்டர். வேற எதையும் யோசிக்க வேண்டாம். டெண்டர் வந்தா உங்களுக்கு தான் வருதுன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க வாட்டுக்கு தைரியமா அப்ளை பண்ணுங்க, உங்களுக்கு கிடைச்சிடும். ஏன்னா சூரியன் 6ஆம் அதிபதியா இருக்கும் பட்சத்தில் 6ஆம் அதிபதி வந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல குடுக்குற இடத்துல இருந்து நடக்குது. விரயச்சனியை பத்தி எல்லாம் சிந்தனை பண்ண வேண்டாம். நீங்க வாட்டுக்கு லேண்ட் ஓரியன்டா இருந்தா ஸ்டெப் எடுக்கலாம். அதே மாதிரி திருமண வயதினர் திருமணம் சார்ந்த வேலையை பார்க்கலாம். ஜனனகால சப்போர்ட் இருந்துச்சுன்னா. 12ல சுக்கிரன் இருக்கார். தை மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் ராசிக்கு வரப்போறார். தை மாசம் 5ஆம் தேதிக்கு மேல ஸ்டெப் எடுங்க. திருமண வயதினர் ரேவதி நட்சத்திரக்காரங்க திருமண வயதினரா இருக்கும் பட்சத்தில் தை மாசம் 5ஆம் தேதிக்கு மேல ஸ்டெப் எடுங்க, நல்லபடியா நடக்கும்.
மற்றபடி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு குறையும் இல்லை. அவன் ஏன்னா அவங்க எப்பவுமே சிந்தனை சிந்தனை சிந்தனையுமே இருக்கிறவங்க. அதனால அவங்களுக்கு நம்ம சொன்னதோட எங்களோட புத்திசாலின்னே சொல்லலாம். அவங்க தான் ரேவதி நட்சத்திரத்தினர். வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வேற எதுவும் ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.